இந்த சொச்ச பொழுதுல கழுத்தை அறுத்துருவேன் நானு. பொடி கம்பத்துல கை வச்சிருக்கு போலீஸ் என்ன பாத்துக்கிட்டு புடுங்குவேன்.
என்ன போய் கழுத்தறுப்புங்கிறான். கழுத்தறுப்பு தான் உன் தொழில்னா செஞ்சுட்டு போ. அதுக்கு காவல்துறையும் ஒத்துழைப்பு கொடுத்ததுன்னா கொடுத்துட்டு போகும். இந்த கடும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் இங்கே வந்திருக்கின்ற எனது அருமை பாட்டாளி சொந்தங்களே, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள் மகேஷ், முத்துகிருஷ்ணன், நம்முடைய கார்த்திகேயன், ரவிச்சந்திரன், இன்னும் மாநில நிர்வாகிகளாக இங்கே வந்திருக்கிற தாமரை கண்ணன், நம்முடைய கோதை கேசவன் போன்ற அனைத்து நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த கடுமையான வெயில்ல உங்களை எல்லாம் மேலும் காத்திருக்க செய்ய நான் விரும்பவில்லை. ஒன்றே ஒன்றை மட்டும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நாம் இன்றைக்கு ஒரு சாதியை இழிவுபடுத்தி இன்னொரு ஜாதிக்காரன் பேசியதை தவறு என்றும், அது போன்ற ஒரு பேச்சு ஒரு சாதி கலவரத்தை உருவாக்கிவிடும் என்பதை எடுத்துச் சொல்வதற்காக இங்கே குழுமியிருக்கிறோம். ஆனால் மரியாதைக்குரிய காவல்துறை கண்காணிப்பாளரும் காவல்துறை அதிகாரிகளும் என்ன நினைக்கிறார்கள் என்றால், ஆளும் கட்சிக்கு ஆதரவான ஒரு கட்சி இப்படி பேசி இருக்கிறது, ஆளும் கட்சிக்கு எதிரான பாட்டாளி மக்கள் கட்சி அதை எதிர்த்து நிற்கிறது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார். இதை கட்சி மோதல் என்று நினைத்து அவர்கள் சாதாரணமாக நினைக்கிறார்கள். சாதி மோதல் வந்துவிடக் கூடாது என்பதற்காக நாம் இங்கே இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்திக் கொண்டிருக்கிறோம். நீங்கள் நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். நாங்கள் போகின்ற இடத்திலெல்லாம் இப்ப நாம் போய் எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்குன்னு சொல்ற அளவுக்கு இருக்கிற வயசா எனக்கு. நான் போற இடமெல்லாம் சொல்லிக்கிட்டு வரேன். வன்னியர்களா பிறந்த பையன், வன்னிய குல சத்திரியர் என்று திமிரா சொல்ற பையன், அவன் கையில காசு வச்சிருக்கணும், அவனுக்கு வருமானம் வேணும்.
ஒரு இளைஞன் 25,000 ரூபாய் சம்பாதிக்கின்ற வழிவகையை செய்து கொள்ள வேண்டும். அப்படி நின்னாதான் எல்லாரும் நமக்கு பயப்படுவான். காசு இல்லாதவனை யாரும் மதிக்க மாட்டான்னு சொல்லி சம்பாதியுங்கள் என்றுதான் சொல்லி வருகிறோம். ஆனா நம்மை எதிர்ப்பவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? தாறுமாறா விமர்சிக்கிறான். நான் அந்த நம்பர் அந்த தம்பிக்கு சொல்றேன், எங்க கழுத்தை ஏற்கனவே ரொம்ப பேர் அறுத்துட்டானே, எங்களை படிக்க வைக்காம எங்க கழுத்தை அறுத்துட்டானே, எங்களுக்கு வேலை கொடுக்காம ரொம்ப பேர் அறுத்துட்டானே, நாங்க செய்யற விவசாயத்துக்கு தண்ணி கொடுக்காம எங்க குல தொழிலையே நாசம் பண்ணிட்டானே, இப்படி பல பேர் அறுத்த கழுத்தை இந்த தம்பி அறுப்பேன்னு சொல்றான்டான்னா எனக்கு வேடிக்கையா இருக்கு. ஆனா காவல்துறை அதிகாரி கிட்ட நான் பேசின எந்த காவல்துறை அதிகாரியும் நான் போய் பார்க்கறதே கிடையாது. ஆனா எனக்கு இங்க ஒரு பெரிய நண்பர் இங்க இருந்தார். அவரு காவல்துறை ஆய்வாளர். அவர் சொன்னார், கண்காணிப்பாளர் உங்களை பார்க்க வேண்டும் என்று நினைக்கிறார்னு. இவரு சொல்றாரே, இதுக்கு மரியாதை கொடுத்தாரு போகணும்னு அவர்கிட்ட போனேன். அவர் சொன்னார், நீங்க ரொம்ப நாகரிகமா அந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்திட்டீங்க, இதுக்கு அப்புறம் நீங்க ஒண்ணும் செய்யாதீங்க, நான் பாத்துக்கிறேன். அவர் சொல்லிட்டு வந்த 2 மணி நேரத்துலதான் இவன் இங்க ஒரு ஆர்ப்பாட்டம் போட்டு துள்ளி துள்ளி குதிக்கிறான், கழுத்தாத்துருவான். நான் கூட செய்யலாமான்னு நினைச்சேன். அந்த கழுத்து இருக்கிறேன்னு சொன்ன தம்பி சிரமப்படாம இருக்கணும்னு கையில ஒரு கத்தி எடுத்து வந்து இங்க உட்கார்ந்து போமான்னு நினைச்சேன். தம்பி வாடா, என் கழுத்தை அரித்து விட்டு போடான்னு. என்ன எனக்கு ஒரு கழுத்து இருக்குன்னு அவன் நினைக்கிறான். ஆனா இலங்கை மன்னன் ராவணனுக்கு 1000 கழுத்துங்கிறான். ஆனா எனக்கு எத்தனை கோடி கழுத்து இருக்கு தெரியுமா? இதையெல்லாம் நீ அறுப்பேன்னு சொல்றதுதான் வேடிக்கை பேச்சு. இதெல்லாம் நான் ஒரு பொருட்படுத்தல. ஒரு சிங்கம் கீழே வயசான உடனே படுத்துதான், அது மேல ஒரு சுண்டல் ஏறி உன்னை நசுக்கிடுவான்னுதான். அந்த மாதிரி இவன்லாம் கூச்சல் போடுறான். அதை பத்தி நான் கவலைப்படல. ஆனா என்ன சொல்ல விரும்புறேன்னா, சாதிகளுக்கிடையே மோதல் உருவாகாமல் தடுக்க வேண்டும் என்பதுதான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நோக்கம், இந்த வன்னியர் சங்கத்தினுடைய நோக்கம். ஆனா இந்த சாதி மோதல்களை உருவாக்கக்கூடிய பேச்ச வெறும் கட்சிகளுக்கிடையே நடக்கிற பேச்சா நினைச்சு காவல்துறை அலட்சியப்படுத்துமானால் அது கடும் விளைவுகளை விளைவிக்கும் என்பதை மட்டும் இங்கே நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஆனா ஒண்ணு நான் சொல்றேன், இந்த போராட்டத்தை எப்படி எப்படியெல்லாம் நடத்தணுங்கிற வித்தை எனக்கு தெரியும். நான் அந்த மாதிரி போராட்டங்கள் நடத்தினவன். இப்படி ஒரு கூட்டம் நடக்கும் போது என் முன்னாடி உட்கார்ந்திருந்த காவல்துறை அதிகாரியை பார்த்து, முடிஞ்சா என்ன புடிச்சுக்கையான்னு. என்ன எனக்கு தெரிஞ்ச சந்து கொண்டெல்லாம் இவங்களுக்கு தெரியாது. இங்க இருக்கிறேன்னா அந்தாண்ட போனா அது என்ன ஊரு, அங்க இருந்து இங்க வரணுங்கிறதெல்லாம் எனக்கு தெரியும். இப்படியே பாச்சா காட்டிக்கிட்டு ஒரு 3 மாசம் நான் இங்க இருந்தேன். அப்புறம் நானாதான் அரெஸ்ட் ஆனேன். ஆகையினால காவல்துறையினர் எந்த ஒரு சார்பும் இல்லாமல் நடுநிலையோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு எழுந்திருக்கிற இந்த பிரச்சனை தொடர்ந்து எழக்கூடாது. அதற்கு காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இப்போ ஒரு கட்டையை இடிச்சான் அப்படின்னு சொல்லி இங்க ஒரு கலாட்டாவே நடக்குது. ஏன் கட்டை? அது எல்லாத்தையுமே எடுத்துருவேன். இந்த கடலூர் மாவட்டத்துல கட்டைய போட்டு கொடியேற்றி சிம்முரா நிக்கிறத பூரா இடிச்சு தள்ளிவிடு காவல்துறை. அப்ப எவனாவது பாறை எடுத்துட்டு அங்க போவானா? ஆகையினால அமைதிக்கான சூழலை உருவாக்குங்கள் என்று சொன்னோம். காவல்துறை கண்காணிப்பாளர் சொன்னார், எல்லா கட்சியினையும் கூட்டு வச்சு பேசி அதை செய்கிறேன்னு சொன்னார். அதுக்கு இடையில இவன் ஒருத்தன் ஆர்ப்பாட்டம் போட்டு இந்த கழுத்தறுத்துவோம் கழுத்தறுத்துவோம்னா இதெல்லாம் எங்க கிட்ட ஒன்னும் பேச வேண்டிய அவசியம் இல்லை. நேத்தி பாருங்க, இவங்களை எல்லாம் அனுப்பியிருக்கேன். காவல்துறை கண்காணிப்பாளரை பார்த்து இப்படி பேசுறானே என்னன்னு கேட்டுட்டு வாங்கன்னு. இவங்க போய் நிற்கும் போது அங்க ஒரு 3 பேர் சேர்ந்து அவன் ஒரு பெட்டிஷன் எழுதி அதே காவல்துறை கண்காணிப்பாளரிடம் கொடுக்கிறான்.
இந்த அருள்மொழி, மகேஷ், இன்னும் இங்க ஒருத்தர், ஆக 3 பேரையும் வன்கொடுமை சட்டத்துல கைது பண்ணணும். பேசவே இல்லை. பேசாத இவர்களை கைது செய், பேசிய எங்களை விடுதலை செய். அவன் கோஷம். பேசாத எங்களை போன்றவர்களை கைது செய், பேசினவனா இருக்கிறவனை விடுதலை செய், இது அவன் கோஷம். அவனுக்கு அந்த கோஷத்தெல்லாம் தெரிவிக்க உரிமை உண்டு, நான் அதை குறிக்கல. ஆனா அதே நேரத்தில் நான் சொல்லிக் கொள்றேன், வன்னியர்களுக்கு வாழ்வு வேண்டும், அவர்களுக்கு வருமானம் வேண்டும், அவர்கள் வீட்டு பிள்ளைகள் வேலைக்கு செல்ல வேண்டும் என்று சொல்வதற்காகத்தான் இந்த வன்னியர் சங்கம் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறது. அதை திசை மாற்ற நினைக்கின்றவர்கள் கொட்டம் அதிகமாக இருக்கிறது. அதை தடுக்க இன்னும் ஒன்னே ஒன்றை மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். அரசாங்கம் ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் நடவடிக்கை எடுத்திருக்கு. என்ன தெரியுமா? யாரெல்லாம் வன்முறையில் ஈடுபடுகிறார்களோ அவர்களை பிடிக்க வேண்டும், வன்முறையில் ஈடுபடுகின்ற ரவுடிகளை பிடிக்க வேண்டும்னு புதுசா ஒரு ஐஜியவே நியமனம் பண்ணிருக்காங்க. அவ்வளவு தூரம் அங்க ரவுடிகள்லாம் நியமனம் பண்ணி ரவுடிகளை பிடிக்கிறதுக்கு காவல்துறை உஷாரா இருந்துகிட்டு இங்க ரவுடி தவனமா பேசுறவனெல்லாம் விட்டுக்கிட்டு இருந்தா அது நல்லா இருக்குமா? நம்ம காவல்துறை கண்காணிப்பாளர் கேட்கிறேன், அங்க எடுக்கிற அந்த நடவடிக்கை எங்கேயும் எடுக்க வேண்டியதானே, ஏன் எடுக்கல? அந்த ரவுடி எல்லாம் யாரு? அவன் நம்மளே பார்த்து கேட்கிறான், அண்ணன் நீ ஒண்ணுமே சாப்பிடாததுனால இப்படி எல்லாம் பேசுற, நீ இந்த பொட்டலத்தை கொஞ்சம் போட்டு பாரு, உனக்கு ரொம்ப டேஸ்டா இருக்குங்கிறான். என்ன பொட்டலாம்? அது விற்காத இடமே கிடையாது. நான் ஒருத்தனை கடுமையா கேட்டேன், யாரா உனக்கு இதை கொடுக்குறான்னு. நீ என் மேல ஒன்னும் கேஸ் போட்ட முடியாது, இந்த ஸ்டேஷன்ல இருந்தா எனக்கு கொடுக்குறாங்கிறான். அந்த அளவுக்கு ஒரு நெருக்கத்தை அவன் உண்டாக்கிக்கிட்டு இவ்வளவும் பண்ணும் பொழுது, காவல்துறையினரே, நீங்க ஏன் ரவுடிகளை பிடிக்கின்ற வேலையை சுணக்குகிறீர்கள்? தீவிரமாக அந்த ரவுடிகளை பிடித்து ஒடுக்குங்கள். அதுக்கு நாங்க துணை இருக்கோம். இதுக்கு மேல நான் உங்களுக்கு ஒன்றும் சொல்ல தேவையில்லை, ஐயா சொல்லி இருக்கிறாரு. எனவே இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய கோஷங்களை நம்முடைய தம்பிகள் சொல்வார்கள். அந்த ஆர்ப்பாட்டத்தை கோஷங்களை போட்டுவிட்டு அனைவரும் அமைதியாக கலைந்து செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.